HARI KENDHRA YouTube நேயர்களுக்கு உங்களின் வாழ்வியல் ஆலோசகர் திண்டிவனம் ரவிக்குமாரின் வணக்கங்கள். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பது பைபிள் வேதத்தின் வாக்கு. பொறுமையும் தொழுகையும் கொண்டு இறைவனை கண்டுகொள்ளுங்கள் என்பது திருக்குரானின் வாக்கு. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை என்பதை நாகூர் அனீஃபாவினுடைய பாடல் வரிகளில் நாம் கேட்டு மகிழ்ந்திருக்கிறோம். பொதுவாக இந்து தர்மப்படி யாகங்கள் செய்யும் பொழுது நாம் வேண்டுகின்ற வரங்கள் நமக்கு கிடைக்கும் என்பது உண்மை. புத்திர காமேஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடிய சந்தான கோபாலா யாகத்திலே குழந்தை வரம் கிடைக்கும் என்று வேதம் சொல்கிறது. பித்ரு தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்றும் வேதம் சொல்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக யாகத்தின் வாயிலாக மனிதனுக்கு மன அமைதி கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. திரேதா யுகத்திலே ராமாயணத்தில் குலகுரு வசிஷ்டரின் ஆலோசனையின் பேரில் ரிஷ்ய சிருங்க முனிவரின் மூலம் புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்தார் கோசலை நாட்டின் மன்னரான தசரத மகா சக்கரவர்த்தி. அதன் விளைவாக அவருடைய 3 மனைவியர்களான கோசலை, கைகேயி, சுபத்திரை இவர்களுக்கு 4 ஆண் குழந்தைகள் பிறந்தன. தசரத மகா சக்கரவர்த்தி இறைவனிடம் கேட்டது தன்னுடைய குலம் விளங்க தனக்கு அரசு வாரிசாக ஒரு ஆண் குழந்தையை மட்டும்தான். ஆனால் இறைவன் இங்கே 4 குழந்தைகளை அருளியிருக்கிறார். ஷிரடி பாபாவினுடைய பொன்மொழிகளில் கூட அவரை நோக்கி நாம் ஓரடி முன்னேறினால் அவர் நம்மை நோக்கி ஈரடி நகர்ந்து நெருங்கி வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இறைவனிடம் கேட்டால் ஒன்றுக்கு நான்காக அருள வல்ல பேர் அருளாளன் அவன் என்பதை வேதமும் நம் முன்னோர்களும் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். ஒரே ஒரு குழந்தை கேட்ட தசரத மகா சக்கரவர்த்திக்கு 4 குழந்தைகளை இறைவன் தந்தது ஏன் தெரியுமா? தர்மத்தில் 4 வகைகள் இருக்கின்றன. அதில் முதலாவது சாமானிய தர்மம். பிள்ளைகள் பெற்றோரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சீடர்கள் தன் குருவிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கணவன் மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இத்தகைய சாமானிய தர்மங்களை தானே பின்பற்றி எடுத்து காட்டினார் மகாவிஷ்ணு தன் அவதார புருஷராக ராமாயணத்திலே ராமர் என்கின்ற கதாபாத்திரத்தில். இதுதான் சாமானிய தர்மம் என்பது. இரண்டாவது சேஷ தர்மம். சாமானிய தர்மங்களை ஒழுங்காக செய்து கொண்டு வந்தால் கடைசியில் ஒரு நிலை வரும். அந்த நிலையில் பகவானுடைய பாதங்களை தவிர வேறு ஒன்றும் நிரந்தரம் அல்ல என்கின்ற நினைப்பு நமக்கு ஏற்படும். இத்தகைய தர்மத்திற்கு சேஷ தர்மம் என்று வேதம் சொல்லுகிறது. இதை பின்பற்றி காட்டினார் அவதார புருஷனாக ஆதிசேஷன் லட்சுமணன் என்ற பெயரில். மூன்றாவது விசேஷ தர்மம். தூரத்தில் இருந்து கொண்டே எப்போதும் பகவானின் சிந்தனையாகவே இருப்பதுதான் விசேஷ தர்மம். இது சேஷ தர்மத்தை காட்டிலும் மிகவும் கடினமானது. இதை கடைபிடித்து காட்டியவர்தான் பரதன். நான்காவது விசேஷ தர தர்மம். பகவத் கைங்கரியத்தை விட பாகவத கைங்கரியம் உயர்வானது என்று ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு சொல்கிறது. பகவானை விட அவருடைய அடியார்களுக்கு தொண்டு செய்வதே முக்கியம் என கருதுவது விசேஷதர தர்மம். சத்ருகன் பாகவத உத்தமனாகிய பரதனுக்கு தொண்டு செய்தே கரையேறிவிட்டான். ஆக இந்த நான்கு தர்மங்களையும் ராம அவதாரத்தில் நான்கு புத்திரர்களின் மூலமாக உலகுக்கு எடுத்து காட்டவே இறைவன் தசரத மகா சக்கரவர்த்திக்கு நான்கு குழந்தைகளை வரமாக அருளினார். நாமும் தர்மத்தின் வாழ்வுதன்னை சூதுகவும் ஆனால் தர்மம் வெல்லும் என்று வேதம் சொல்கிறதல்லவா? தர்மத்தின் வழி நின்று மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்திருப்போம். வாருங்கள்.